Hello friends, welcome to SivaGiri Channel. இன்றைய நாள் அனைவருக்கும் நல்லதொரு நாளாக அமையணும்னு மனதார வேண்டிக்கிறேன். டியூஸ்டே மார்னிங் விலாக் தான். அதிகாலை 4 மணியிலிருந்து மதியம் வரைக்கும் என்னுடைய வேலைகளை ஒரு விலாகாக கொடுத்துருக்கேன். வீடியோ முழுதுமே பாருங்கள். பார்த்துட்டு வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. லைக் பாயிண்டே வந்து கொடுத்துட்டு ஹைப்புங்கிற பாயிண்டே வந்து கொடுத்துருக்கேங்க. உங்ககிட்ட வந்து ஒரு ரிக்வெஸ்ட்டாக வந்து கேட்குறேன். ஏன்னா நிறைய பேருக்கு வந்து இந்த யூடியூப் வந்து கொண்டு போய் காமிக்கும், அதுக்காக தான் வந்து லைக் கொடுங்க அப்படின்னு சொல்கிறது. இந்த வீடியோ பார்க்குற யாருக்காவது வந்து கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, அதனால தான். வாங்க வீடியோக்குள்ளே வந்து போகலாம். இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காலையிலே வந்து 4 மணிக்கெலாம் எழுந்திரிச்சு என்னோடய வேலைகள் எல்லாமே ஸ்டார்ட் பண்ண ஆரம்பிச்சிட்டேன். உதிரி பூக்கள் வந்து பார்த்திங்கன்னா நேற்று வந்து நம்ம தெருவில் வந்து வந்திருந்தது. அதுவுமே வந்து பார்த்திங்கன்னா பூஜை அறையில் வந்து ஃபோட்டோ, சாமி ஃபோட்டோஸ்க்கு எல்லாருக்குமே வந்து போட்டு விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து விலாகில் நம்ம என்ன ஒரு விஷயத்தை வந்து பார்க்க போகிறோம்னா, நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த பூஜையை பற்றி வந்து சொல்லுவாங்க. பிரம்ம முகூர்த்த நேரம் அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா நம்மளுடைய வாழ்க்கையே வந்து நல்ல ஒரு நிலைக்கு கொண்டுட்டு போகக்கூடிய நேரம் தான் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரம். அந்த நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு எந்த ஒரு காரியங்கள் செஞ்சாலும் அது கண்டிப்பாக 100% வந்து நடந்தே தீரும். நிறைய பேர் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்த பூஜை செய்கிறவங்க எல்லாமே பணக்காரர் ஆகிடுவாங்களா அப்படின்னு பார்த்திங்கன்னா, நம்ம வந்து செய்கிற வந்து அந்த தொடர்ந்து நம்ம செய்யக்கூடிய அந்த விஷயத்தில் தான் வந்து இருக்குது. நம்ம அந்த கண்டினியூஸாக அது வந்து பண்ணும்பொழுது நல்ல நல்ல மாற்றங்கள் நம்ம லைஃப்பில் வர்றதை நம்மளே பார்ப்போம். நமக்கே வந்து பார்த்திங்கன்னா ஆச்சரியமாக இருக்கும், நம்ம லைஃப்பில் இதெல்லாம் வந்து நடக்குமா அப்படிங்கிற ஒரு கொஸ்டின் நம்மளே வந்து கேட்போம். அந்த அளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் பூஜையை வந்து நம்ம செய்யும் பொழுது அது நல்ல விஷயத்துலேருந்து நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். உடனே பிரம்ம முகூர்த்த பூஜை செஞ்ச உடனே நம்ம வந்து பணக்காரர் ஆகிடலாமா, நம்ம கேட்குறது எல்லாமே கிடச்சிருமா, காசு பணம் எல்லாமே கிடச்சிருமா அப்படிங்கிறது வந்து பார்த்திங்கன்னா என்னை பொறுத்த வரைக்கும் அது வந்து என்ன சொல்கிறதுனா உடனே வந்து நடக்காது. எந்த ஒரு விஷயமாக இருந்தாலும் சரி, நம்ம வந்து ஒரு வேலை செய்யும்போது நம்ம என்ன நினைக்கிறோம்னா அது உடனுக்குடனே எல்லாமே நடந்துடணும் அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து மைண்டு தாட்டோட வந்து இருப்போம். அது நடக்காத பட்சத்தில் இதெல்லாம் எல்லாம் சும்மா அப்படின்னு சொல்லிட்டு நம்ம வந்து ஒரு காரணத்தை வந்து சொல்லிடுவோம். அப்படி இல்லாமல் பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து நம்ம ஸ்டார்டிங்கில் செய்ய செய்ய வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து நடக்கும். உடனே எல்லா விஷயங்களும் வந்து நடக்காது. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லைஃப்பில் நிறைய விஷயங்கள் நல்ல விஷயங்கள் வந்து வர்றதை வந்து பார்க்கலாம். ஏன்னா வந்து நம்ம மனசை வந்து ரொம்ப ஒரு என்ன சொல்கிறதுனா அமைதியான நிலையை வந்து கொண்டுட்டு போய் கொண்டு கொடுக்கும். அந்த நிலையில் வந்து நம்ம வந்து எந்த ஒரு கள்ளங்கபடம் இல்லாத அந்த சொல்லுவாங்க இல்லையா, குழந்தை மனசுன்னு சொல்லுவாங்க இல்லையா, அந்த மாதிரிக்க சூழ்நிலையை வந்து நம்ம மனசுக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்ம செய்கிற ஒவ்வொரு காரியங்களும் வந்து பார்த்திங்கன்னா மனசை வந்து ரொம்ப தூய்மைப்படுத்தும். அதனால தான் என்னமோ இந்த பிரம்ம முகூர்த்த பூஜைக்கு வந்து அவ்வளோ ஒரு சக்தி இருக்குது. ஏன்னா தேவையில்லாத எந்த ஒரு எண்ணங்களுமே அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து வராது. நல்ல விஷயங்கள் மட்டும்தான் வரும். நம்ம லைஃப்பில் வந்து என்னென்ன நம்ம வந்து அச்சீவ் பண்ணணும், என்னென்ன விஷயங்கள்லாம் வந்து நமக்கு தேவை அப்படிங்கிற ஒரு எண்ணத்தை மட்டும்தான் அந்த நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை செய்யும்பொழுது வந்து அது நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். அதனால தான் பெரிய பெரிய பணக்காரர்களோட சீக்ரெட் ஆஃப் அந்த ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னு வச்சுக்கோங்களேன், அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்தான். அந்த நேரத்தில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம கேட்குற எல்லா விஷயங்களும் வந்து கண்டிப்பாக வந்து அந்த பிரபஞ்சம் வந்து கண்டிப்பாக கொண்டுட்டு வந்து கொடுக்கும். பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திக்கிறது வந்து சாதாரண விஷயம் கிடையாது. நம்ம கர்மா வினைகள் வந்து பார்த்திங்கன்னா கர்மா வந்து இடம் கொடுக்கணும். நம்ம அந்த நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளுடைய அந்த பூஜைகள் வந்து செய்கிறதுக்கான நம்ம எண்ணத்தை வந்து அந்த பிரபஞ்சத்துக்கிட்ட கொண்டுட்டு போய் சேர்க்கிறதுக்காக நம்ம கர்மா நமக்கு இடம் கொடுத்தா மட்டும்தான் நம்ம அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளுடைய வேலைகளை வந்து பார்க்க முடியும். இது வந்து 100% வந்து உண்மையான ஒரு விஷயம்தான். நீங்கள் அதிகாலை நேரத்தில் எழுந்திக்கணும்னு நினைக்கிறீங்க, ஆனால் எழுந்திக்கவே முடியலை, நிறைய தடங்கள் வருது அப்படிங்கிற பொழுது நம்மளுடைய கர்மா வந்து அது வந்து தடுத்துக்கிட்டே இருக்கும். நம்மளை வந்து அந்த விஷயம் நல்ல விஷயத்தை வந்து செய்யவே விடக்கூடாது, இவங்களை செய்யக்கூடாது. ஏன்னா செஞ்சோம்னா நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு நிலைக்கு வந்து போயிடுவோம். நம்ம செஞ்ச கர்ம வினைப்படி தான் நம்ம லைஃப்பில் வந்து எல்லா விஷயங்களுமே நடந்துக்கிட்டு இருக்கும். அப்படிங்கிற பொழுது அந்த அந்த விஷயத்தையே நம்ம வந்து மாற்றம் அப்படிங்கிற பொழுது அது வந்து கொஞ்சம் சிக்கலான விஷயம் தானே. அப்படிங்கிற பொழுது பார்த்திங்கன்னா அதுக்கு வந்து நம்ம அதிகாலை நேரத்தில் எழுந்துக்கிறதுக்கு இடம் கொடுக்கவே கொடுக்காது. அதையும் தாண்டி லைஃப்பில் ரொம்ப நீங்கள் வந்து கஷ்டமான சூழ்நிலையில் இருக்கீங்க, எதுவுமே வந்து லைஃப்பில் வந்து நமக்கு கிடைக்கவே மாட்டுது, ஏன் இப்படி நம்ம வந்து 24 மணி நேரமும் சாமியை தான் நினைக்கிறோம் அப்படின்னு இப்போ நிறைய பேர் வந்து நினைக்கிறவங்களுக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து தேர்ந்தெடுங்க. நல்ல நல்ல விஷயங்களை மட்டும்தான் நம்ம லைஃப்பில் வந்து அது வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். இது வந்து 100% வந்து உண்மையான ஒரு விஷயம்தான்.
ஏன்னா வந்து நான் ஏன் சொல்கிறேன்னா, என்னுடைய லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நிறைய கஷ்டங்கள் வந்து இருந்துக்கிட்டு தான் இருக்குது. எல்லாருக்குமே லைஃப்பில் வந்து கஷ்டம்ங்கிறது இருக்க தான் செய்யும் இல்லையா? பண விஷயமா இருந்தாலும் சரி, ஏதாவது ஒரு தேவைகளை தானே நம்ம வந்து அது கஷ்டம்னு சொல்கிறோம். நமக்கு அது கிடச்சிருச்சுன்னு வச்சுக்கோங்களேன், அதை வந்து நம்ம அந்த கஷ்டத்தை வந்து மறந்துடுவோம். அப்படிங்கிற பொழுது நல்ல விஷயங்கள் நமக்கு நடக்கணுங்கிற மாற்றத்தை வந்து நம்ம லைஃப்பில் வந்து அதிகமாக கொண்டுட்டு வந்து கொடுக்குறது இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான். இன்ன வரையும் நான் வந்து கண்டினியூஸாக வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யலை. ஏன்னா எனக்கு வந்து பார்த்திங்கன்னா இந்த நம்ம வீட்டு வாசல் வந்து வாசப்படி வந்து பார்த்திங்கன்னா நல்லா நீட்டாக வந்து தரையெல்லாம் போட்டு அழகாக மங்களகரமாக அந்த சாணம்லாம் போட்டு நல்லா வழிச்சு விட்டு தீபம் வச்சு அதன் பிறகு பிரம்ம முகூர்த்த பூஜை செய்யணுங்கிறது எனக்கு ஒரு ஆசை. நீங்கள் நிறைய பேர் நினைக்கலாம், அப்புறம் தீபம் வைக்கிறதுக்கும் இந்த வாசல் வந்து போடுறதுக்கும் என்ன சம்மந்தம் அப்படின்னு சொல்லிட்டு. எனக்கு வந்து அப்படி ஒரு மைண்டு தாட்டு இருக்குது. நம்ம நீட்டாக வந்து இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து செய்யணும், நல்லா அழகாக வந்து வாசல்லாம் தீபம்லாம் வச்சு. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்த பூஜைங்கிறது வந்து பார்த்திங்கன்னா கடவுளை வந்து நம்பாதவங்க, கடவுள்லாம் இல்லை அப்படின்னு சொல்கிறவங்க கூட வந்து தீபம் வச்சு நம்மளுடைய வேண்டுதல்களை இந்த பிரபஞ்சத்துக்கிட்டேருந்து வந்து கொண்டு வந்து இந்த யூனிவர்ஸ்கிட்ட வந்து நம்ம வந்து சொல்லலாம். கடவுள் நம்பிக்கையே எனக்கு இல்லை, கடவுள் எதுவுமே செய்ய மாட்டாங்க அப்படின்னு நினைக்கிறவங்க கூட பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட வந்து நம்ம வந்து அது ஃப்ரெண்டு மாதிரிக்கே தான் நமக்கு நினச்சிக்கோங்களேன். நமக்கு வந்து ஒரு ஃப்ரெண்டு வந்து நல்ல விஷயங்கள் வந்து செய்கிறாங்க அப்படின்னு நினச்சிக்கிட்டு நீங்கள் தீபம் வச்சு நம்மளுடைய மெடிடேஷனாக இருக்கட்டும், நம்மளுடைய ஜாப் சம்மந்தமான ஏதோ ஒரு விஷயமா இருக்கட்டும், எந்த ஒரு விஷயங்கள் இருந்தாலும் இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எழுந்திரிச்சு நம்ம செய்கிறது ரொம்ப ரொம்ப நல்லது. ஒரு நாளைக்கு வந்து பார்த்திங்கன்னா 64 முகூர்த்த நேரங்கள் வந்து இருக்குதுன்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அப்படி வந்து பார்த்திங்கன்னா அதிலே வந்து உயர்ந்த ஒரு முகூர்த்த நேரம்னு பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான். அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு வந்து எந்த ஒரு தோஷங்கள், காலங்கள், நேரங்கள் எதுவுமே வந்து கிடையாது. அந்த அதிகாலை நேரத்தில் அந்த அந்த டைமில் நம்ம வந்து செய்கிற நல்ல நேரம், கெட்ட நேரம், இந்த நேரத்துக்குன்னு பார்த்திங்கன்னா நேரம், காலம் எந்த ஒரு விஷயங்களுமே நம்ம கடைபிடிக்க தேவையே கிடையாது. ஏன்னா அந்த பிரம்ம முகூர்த்த நேரம்ங்கிறதுனாலே வந்து பார்த்திங்கன்னா அதி விசேஷமான ஒரு நேரம் தான் நம்ம சொல்லலாம். அதனால தான் நிறைய திருமணங்கள் கூட அந்த நேரத்தில் வந்து வைப்பாங்க. கிரகப்பிரவேசம், வீடு குடி போகிறதா இருக்கட்டும், அந்த நேரத்தில் வந்து வைப்பாங்க. அந்த நேரமானது நிறைய வந்து பாசிட்டிவான ஏஞ்சல்ஸ்லாம் வந்து நம்ம வந்து வீட்டுக்கு வரும்னு சொல்லிட்டு சொல்லுவாங்க. அந்த உலா வர நேரம் அப்படின்னு சொல்லுவாங்க. ஏன்னா அந்த படைத்தல் தொழில் செய்கின்ற அந்த பிரம்மனே வந்து பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் எழுந்துச்சு அவங்களுடைய என்ன சொல்கிறதுனா வந்து அந்த உலகத்துக்கே வந்து பார்த்திங்கன்னா நல்ல உயிரோட்டம் கொடுக்கக்கூடிய அந்த நேரத்தில் நம்ம செய்கின்ற எல்லா ஒரு விஷயங்களுமே வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு விஷயங்கள் மட்டும் மாறும் அப்படிங்கிறது வந்து ஐதீகம். அது மட்டும் இல்லாமல் பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வந்து தேவர்களும் வந்து உலா வருவாங்க. அந்த நேரத்தில் நம்ம எழுந்திரிச்சு நம்ம வந்து வீட்டில் வந்து தீபம் வச்சு நம்மளுடைய வேண்டுதல்களை வந்து ஒரு இறை வழிபாடு மூலம் நம்ம வந்து செஞ்சிட்ருக்கும் பொழுது பார்த்திங்கன்னா பரவாயில்லையே, இந்த வீட்டில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல ஒரு அதிர்வலை இருக்குது, நல்லா தீபம் வச்சு நான் நல்லா வந்து இருக்குன்னு சொல்லிட்டு பார்த்திங்கன்னா கொஞ்ச நேரம் நம்ம வீட்டில் வந்து அருள் புரிவாங்களாம் அந்த நேரத்தில். அந்த ஈர்ப்பு விதியானது பார்த்திங்கன்னா அந்த பாசிட்டிவான ஒரு விஷயம் வந்து பார்த்திங்கன்னா நம்ம லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல விஷயங்கள் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து சொல்கிறாங்க. அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு நம்ம செய்கின்ற ஒவ்வொரு காரியத்துக்குமே வந்து பார்த்திங்கன்னா யூனிவர்சல் நல்ல நல்ல விஷயத்தை வந்து கொண்டு வந்து கொடுக்கும். இப்போ வந்து நமக்கு வந்து ஒரு 10 லட்சம் பணம் தேவைங்கிறது வச்சுக்கோங்களேன், நம்ம எங்கே போய் கேட்குறது, யாருக்கிட்ட கேட்குறது அப்படிங்கிற வந்து ஒரு யோசனையில் இருப்போம். அதிகாலை நேரத்தில் எழுந்துச்சி நம்ம பிரம்ம முகூர்த்த நேரத்தில் நம்மளுடைய வேண்டுதல்கள் வந்து அப்படி வைக்கும் பொழுது பார்த்திங்கன்னா நமக்கான தேவைகள் வந்து வைக்கும் பொழுது அந்த நேரமானது வந்து பார்த்திங்கன்னா அந்த யூனிவர்ஸ் ஆனது பார்த்திங்கன்னா அதுக்கான வந்து சுச்சுவேஷன் இந்த வழியில் போனோம்னா இந்த இந்த மாதிரி கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு நமக்கு வந்து மைண்ட் செட் வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். நல்ல நல்ல விஷயங்கள் வந்து பார்த்திங்கன்னா அதன் மூலம் வந்து நமக்கு வந்து ஒரு ஐடியா கிடைக்கும். அவ்வளோதான். இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுந்திரிச்சு நம்மளோட வேண்டுதல்கள் வைக்கும் பொழுது இந்தந்த விஷயங்கள் வந்து செஞ்சோம்னா நமக்கு வந்து லைஃப் நல்லாயிருக்கும், இந்த விஷயம் மூலம் நம்ம இப்படி வந்து காசு கிடைக்கும் அப்படிங்கிற ஒரு ஐடியா வந்து நமக்கு வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும். ஆனால் மற்ற நேரத்தில் நம்ம வந்து செய்கிற பூஜையில் வந்து பல மடங்கு அதிகம் வந்து இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்துக்கு பூஜையில் செய்கிறதுல இருக்குது. ரொம்ப பூஜை புனஸ்காரம்னா நம்ம வந்து நெய்வேத்தியம் படைக்கணுமா, அது அந்த தீபம் காமிக்கணுமா அப்படிலாம் எந்த ஒரு விஷயமே கிடையாது. குளிக்க முடிஞ்சால் ரொம்ப நல்லது. ஏன்னா குளித்தோம்னா இன்னும் நம்ம உடம்பு வந்து நல்லா ஆக்டிவாக வந்து வேலை செய்யும். குளிக்க முடியாத பட்சத்தில் நம்ம மூஞ்சி கை கால்களை வந்து கழுவிட்டு நம்ம ஒரு 5 விளக்கில் வந்து தீபம் வச்சு நம்ம வந்து, ஏன்னா வந்து 5 விளக்குங்கிறது எதுக்காக வந்து நம்ம வைக்கிறோம்னா இந்த பிரபஞ்சம் வந்து பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து பார்த்திங்கன்னா இந்த பிரபஞ்சத்துக்காக தான் நம்ம செய்கிறது. 5 நீர் நிலம் காற்று அப்படின்னு சொல்லுவோம் இல்லையா, அந்த மாதிரி இந்த பிரபஞ்சத்துக்கு நம்ம வந்து நன்றி சொல்கிற ஒரு பூஜை தான் இந்த பிரம்ம முகூர்த்த பூஜை. அப்படிங்கிற பொழுது இந்த 5 நம்ம வந்து 5 விளக்கு வந்து வச்சு நம்ம வழிபடுறது ரொம்ப ரொம்ப நல்ல பலன் வந்து கொடுக்கும். அதனால வாழ்க்கையில் வந்து நீங்கள் முன்னேறணும், நல்ல நிலைக்கு போகணும் அப்படின்னு நினைக்கிறவங்க கண்டிப்பாக வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை வந்து தேர்ந்தெடுங்க. அது லைஃப்பில் வந்து நல்ல நல்ல விஷயங்கள் வந்து தேடி வந்து நமக்கு வந்து கொடுக்கும். நீங்கள் இந்த வீடியோ பார்க்குறதா இருந்தால் கூட நீங்கள் வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரம் வந்து செய்ய போகிறீங்க அப்படின்னு தான் நான் வந்து நினைப்பேன். ஏன்னா அந்த யூனிவர்ஸ் வந்து என்ன பண்ணோம்னா நமக்கு வந்து ஒரு விஷயம் நமக்கு வந்து தேவை, அது நடக்கணும் அப்படிங்கிற பொழுது அது வந்து கொண்டுட்டு வந்து கொடுக்கும் ஒவ்வொருத்தவங்க மூலியமாக. இப்போ நம்ம வந்து வீடியோவே நிறைய வீடியோஸ்களை வந்து பார்த்துக்கிட்டே இருப்போம். அப்படிங்கிற பொழுது நமக்கான தேவைகள் என்ன அப்படிங்கிறது ஒரு வீடியோவில் வந்து நமக்கு கிடைக்கும் இல்லையா, அதையே நம்ம வந்து தொடர்ந்து வந்து பார்த்துக்கிட்டு இருப்போம். அதெல்லாம் என்னென்னு பார்த்தீங்கன்னா அந்த யூனிவர்ஸ் வந்து யூனிவர்சல் இந்த பிரபஞ்சமானது பார்த்திங்கன்னா அந்த நேரத்தில் வந்து நமக்கு வந்து அது வந்து நடந்தே ஆகணும் அப்படிங்கிறதுக்காக தான் வந்து பார்த்திங்கன்னா அதெல்லாம் நம்ம கண் முன்னாடி வந்து கொண்டுட்டு வந்து காமிக்கும். இப்போ இந்த வீடியோ நீங்கள் பார்க்குறீங்கன்னு வச்சுங்களேன், அந்த பிரபஞ்சம் யூனிவர்ஸ் அண்ணா வந்து பார்த்திங்கன்னா உங்களை வந்து அந்த பிரம்ம முகூர்த்த பூஜை வந்து அந்த நேரத்தில் எழுந்திக்கிறதுக்கான ஒரு அறிகுறியாக கூட நீங்கள் வந்து வச்சுக்கலாம். அதை வந்து அதனால தான் இந்த நீங்கள் வீடியோ வந்து பார்க்குறீங்க அப்படின்னு நான் வந்து எடுத்துப்பேன். ஏன்னா நான் வந்து அப்படி தான் வந்து தெரிஞ்சுக்கிட்டேன். நான் வந்து ஒரு 2-3 வருஷத்துக்கு முன்னாடி இந்த பிரம்ம முகூர்த்த நேரம்னா என்னென்னு எனக்கு தெரியாது. ஆனால் எழுந்திருப்பேன் எப்பொழுதுமே பார்த்திங்கன்னா ஒரு அதிகாலையெல்லாம் 5 மணி 4 மணிக்கெலாம் எழுந்திருப்பேன். ஆனால் அந்த பூஜை நேரம் அதை பற்றி எனக்கு வந்து தெரியவே தெரியாது. எனக்கு வந்து தெரிய வச்சது பார்த்திங்கன்னா ஒரு வீடியோ மூலம் தான் வந்து நான் வந்து வந்து பார்த்தேன். அப்போ வந்து இந்த யூனிவர்சல் ஆனது வந்து பார்த்திங்கன்னா என்ன வந்து அந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தில் வந்து எழுந்திருக்க வச்சிச்சு. எழுந்திருக்க வச்சு பார்த்திங்கன்னா லைஃப்பில் எனக்கு வந்து நல்ல நல்ல நிறைய விஷயங்கள்லாம் என்ன காசு பணம் வருது அப்படின்னு நான் வந்து சொல்ல வரல. மைண்டை வந்து ரொம்ப வந்து ரிலாக்ஸாக வந்து எனக்கு வந்து ஆக்கி விட்டுருச்சு. ரொம்ப நல்லா வந்து பார்த்திங்கன்னா ரொம்ப டிப்ரெஷனாக இருப்பேன். நமக்கு யாருமே இல்லை அப்படிங்கிற ஒரு எண்ணம் வரும். யாருமே இல்லைன்னா வந்து என்ன சொல்கிறதுனா, வீட்டில் உள்ளவங்கள சொல்ல வரல, அதிகமாக வந்து நான் யார்ட்டுமே வந்து பேச மாட்டேன். ஒரு லைவில் கூட வந்து சொல்லியிருந்தேன், நம்ம உண்டு நம்ம வேலை உண்டுன்னு இருக்கிறதால தான். அந்த நேரத்தில் வந்து நமக்கு ஒரு லோன்லியாக ஒரு ஃபீல் பண்ணுவோம் இல்லையா, நமக்கு யாருமே இல்லை, ஃப்ரெண்ட்ஸ் அதிகமாக யார் சர்க்கிள் யாருமே இல்லை, நம்ம பேசுகிறதுக்கு யாருமே இல்லை அப்படின்னு. அந்த நேரத்தில் தான் இந்த பிரபஞ்சமானது பார்த்திங்கன்னா இந்த பிரம்ம முகூர்த்த நேரத்தை எனக்கு வந்து அறிமுகப்படுத்திச்சு. அதன் மூலியமாக தான் நான் வந்து பார்த்திங்கன்னா இந்த யூடியூப் சேனலை வந்து ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா அவ்வளோ கமெண்ட்ஸ் வந்து நல்ல நல்ல பாசிட்டிவான கமெண்ட்ஸ் வந்து நிறைய வருது. நிறைய சிஸ்டர்ஸ் வந்து பார்த்திங்கன்னா நல்ல நல்ல கமெண்ட்ஸ் வந்து எனக்கு வந்து டெய்லிக்குமே கொடுக்குறீங்க. அது இன்னும் நான் வந்து நிறைய வீடியோக்கள் வந்து போடுறதுக்கு எனக்கு வந்து மோட்டிவேஷனலாக இருக்குது. இப்போ நிறைய உறவுகள் வந்து பார்த்திங்கன்னா உண்மையை சொல்லணும்னா நல்ல நல்ல உறவுகள், நிறைய உறவுகள் வந்து எனக்கு வந்து கிடச்சிருக்கிறீங்க. அப்படிங்கிற பொழுது பார்த்திங்கன்னா அந்த பிரபஞ்சமானது எனக்கு வந்து இதெல்லாம் நடத்தி கொடுத்ததுனால தான் வந்து நான் அந்த நேரத்தில் எழுந்திரிச்சேன், வீடியோ போடுறேன். அதன் மூலியம் நிறைய உறவுகள், நல்ல நல்ல உறவுகள் வந்து எனக்கு வந்து கிடச்சிது. என்னுடைய மைண்டு வந்து பார்த்திங்கன்னா இப்போ முன்னாடிலாம் வந்து ஏதாச்சும் ஒரு சின்ன விஷயங்கள் இருந்தால் கூட நான் யோசிப்பேன், நம்ம வந்து யார்கிட்ட போய் ஷேர் பண்ணிக்கிறது நம்மளுடைய விஷயங்கள். இப்போ வந்து நம்ம ஃபேமிலியிலன்னு பார்த்தோம்னு வச்சுக்கோங்களேன், அவங்கள்ட்ட போய் நம்மளுடைய விஷயங்களை வந்து எல்லார்ட்டையுமே ஷேர் பண்ணிக்கிட்டு இருக்க முடியாது. ஏன்னா ஒவ்வொருத்தவங்களுக்கும் லைஃப்பில் வந்து பார்த்திங்கன்னா ஒவ்வொரு விஷயங்கள் கஷ்டங்கள் வந்து இருக்க தான் செய்யும். நம்ம வந்து பாசிட்டிவாக ஒருத்தவங்கள்ட்ட பேசணும், நம்மளுடைய விஷயங்கள் எல்லாமே நம்ம வந்து ஷேர் பண்ணிக்கணும், பேசுகிறதுக்கு எனக்கு வந்து ஒரு ஆள் வேணும் அப்படிங்கிற பொழுது தான் நான் இந்த யூடியூப் சேனல் வந்து ஆரம்பித்தேன். காசு பணத்துக்காக நான் வந்து முதல்ல வந்து ஆரம்பிக்கவே இல்லை. எனக்கு நிறைய உறவுகள் வந்து வேணும், நல்ல நல்ல உறவுகள்லாம் வேணும் அப்படிங்கிறதுக்காக தான் இந்த யூடியூப் சேனல் வந்து ஆரம்பித்தேன். இப்போ வந்து பார்த்திங்கன்னா நிறைய சிஸ்டர்லாம் வந்து கமெண்ட் பண்ணுறீங்க, ரொம்ப மனசுக்கு வந்து சந்தோஷமாக இருக்குது. நல்ல நல்ல விஷயங்கள் வந்து லைஃப்பில் வந்து நடக்குது. சில விஷயங்கள்லாம் நம்ம வந்து வேண்டுவோம், அது நடக்கலைனாலும் பரவாயில்லை, நம்பிக்கையோடு நம்ம வந்து அதை செஞ்சால் அது வந்து கண்டிப்பாக நடக்கும் அப்படிங்கிற கான்ஃபிடென்ட் லெவலை வந்து எனக்கு வந்து அதிகமாக வந்து கொடுத்துருக்கு. முன்னாடி வந்து சின்ன ஒரு விஷயங்கள் இருந்தாலும் அதையே நினச்சி ஃபீல் பண்ணிக்கிட்டு அழுதுகிட்டே இருப்பேன், இது கிடைக்கலையே நமக்கு, இவ்வளோ கஷ்டமாக இருக்கே லைஃப்பில் அப்படின்னு வந்து சில நேரங்கள்லாம் வந்து நினச்சிருக்கோம். ஆனால் ஒரு விஷயம் மனுஷன்கிட்ட இருக்கிற ஒரு விஷயம் என்னென்னு பார்த்தீங்கன்னா, நமக்கு வந்து நம்மளை விட கீழே எவ்வளோ மக்கள் வந்து இருப்பாங்க. அன்னநாடு சாப்பாடுக்கு வந்து இடம் இல்லாமல், சாப்பாடு சாப்பிட முடியாமல், தூங்குறதுக்கு இடம் இல்லாமல், சரியான உடைகள் இல்லாமல், அந்த மாதிரி பார்த்திங்கன்னா நம்மளுக்கு கீழே எவ்வளவோ மக்கள் வந்து அன்றாடம் பார்த்திங்கன்னா அவங்களுடைய லைஃப், ரொட்டீன் லைஃப் வந்து வாழ்ந்துக்கிட்டு தான் இருக்காங்க நல்லபடியாக. அப்படி இருக்கும் பொழுது நமக்கு வந்து கடவுள் வந்து இவ்வளோ விஷயங்கள் நமக்கு வந்து பண்ணி கொடுத்துருக்காங்க. அப்படிங்கிற பொழுது ஏதோ ஒரு விஷயத்தை வந்து நமக்கு கிடைக்கல அப்படின்னு நினச்சி நம்ம வந்து அதையே வந்து ஃபீல் பண்ணிகிட்டே இருக்கக்கூடாது அப்படிங்கிற எண்ணம் வந்து எனக்கு வந்து வந்தது. அதனால எது நடந்தாலும் பரவாயில்லை, நம்ம வந்து நம்மளுடைய லைஃப் வந்து நல்ல விதமாக கொண்டுட்டு போகலாம் அப்படிங்கிற வந்து கான்ஃபிடென்ட் லெவலை எனக்கு வந்து அதிகமாக கொடுத்ததுன்னு பார்த்திங்கன்னா அந்த அதிகாலை நேரம்தான். ரொம்ப ரொம்ப மனசுக்கு இப்போல்லாம் வந்து சந்தோஷமாக இருக்குது. எந்த ஒரு விஷயத்தை நினச்சி வந்து இப்போல்லாம் கவலைப்படுறதே கிடையாது. நம்ம இப்போ வந்து காலையில் எழுந்திரிச்சு என்னுடைய வேலையெல்லாம் பார்த்துட்டு வந்து பார்த்திங்கன்னா நான் வந்து அப்புறம் கொஞ்சம் ஃப்ரீ டைமில் வந்து வீடியோ எல்லாமே எடிட் பண்ணி போட வந்து என்னுடைய வேலைகள் வந்து கரெக்டாக வந்து பார்த்துக்கிட்டு இருக்கேன். அப்படிங்கிற பொழுது எந்த ஒரு மைண்ட் செட் வந்து தேவையில்லாத எண்ணங்கள் எதுவுமே வரதில்லை. முன்னாடி வந்து பார்த்திங்கன்னா பேசுகிறதுக்கு ஆள் இருக்காது நமக்கு வந்து. எனக்கு வந்து ஒரு வேலை செய்கிறதுக்கு என்ன சொல்கிறதுனா வேலை இல்லைனாலே பெண்களுக்கு குறிப்பாக வேலை நமக்கு இல்லை அப்படிங்கிறதுனாலே ஒரு வந்து டிப்ரெஷனாக இருக்கும். நான் உண்மையாக சொல்கிறேன், எல்லா பெண்களுமே வந்து கண்டிப்பாக உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஏதாவது ஒரு ஊதியம் வர அளவுக்கு வந்து பாருங்கள் லைஃப்பில். அப்படி இருந்தால் தான் நமக்கும் ஒரு கான்ஃபிடென்ட் லெவல் வந்து அதிகமாக இருக்கும். இப்போ வந்து சேனல் வந்து மானிட்டேஷனும் வந்து ஆயிடுச்சு. இவ்வளோ சீக்கிரம் வந்து எத்தனை பேருக்கு மானிட்டேஷன் ஆகும்னு தெரியாது. இந்த பிரபஞ்சத்துக்கிட்ட நான் அடிக்கடி வேண்டிக்கிட்டே இருந்தேன். பார்த்திங்கன்னா ஒரு 6 மந்த்லேயே வந்து மானிட்டேஷன் ஆகி இப்போ டாலருமே நமக்கு வந்து வர ஆரம்பிச்சிது. ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருக்குது. எல்லாத்துக்குமே இந்த பிரம்ம முகூர்த்த நேரம் தான் வந்து காரணம்னு சொல்லுவேன். உங்களுடைய அன்பும் ரொம்ப ரொம்ப நன்றி. தொடர்ந்து வந்து சப்போர்ட் பண்ணுங்கள். இதுதான் வந்து பார்த்திங்கன்னா பிரம்ம முகூர்த்தத்தோட வந்து பெனிஃபிட், நல்ல பலன்கள்னே சொல்லலாம். உடனே வந்து நம்ம பிரம்ம முகூர்த்தம் செஞ்சோம்னா பணக்காரர் ஆகிடலாமா அப்படின்னு கேட்டோம்னா இல்லை. கொஞ்சம் கொஞ்சமாக நம்ம லைஃப்பில் நல்ல விஷயங்களை வந்து கொண்டுட்டு வந்து யூனிவர்சல் கொடுக்கும். அதை வந்து கொடுக்கும்னு நம்ம வந்து 100% நம்பணும். நம்பாமல் எல்லாமே நடக்கும் நடக்கும் நடக்கலையே நடக்கலையேன்னு சொல்லிட்டே இருக்கிறது ரொம்ப தப்பு. கண்டிப்பாக வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எழுஞ்சி உங்களுடைய வேலைகள் செய்யுங்க. நல்ல நல்ல மாற்றங்கள் வந்து கொடுக்கும். இதுக்கு வந்து நான் வந்து கேரண்டினே சொல்லலாம். உறுதியாக வந்து பார்த்திங்கன்னா செய்யுங்க. நல்ல மாற்றங்கள் வந்து லைஃப்பில் வரும். காலையில் வந்து பார்த்திங்கன்னா பூஜை வேலைகள்லாம் எல்லாமே இன்றைக்கி வந்து பார்த்து விட்டுட்டு இன்றைக்கி இந்த வீடியோ வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் லென்த்து வீடியோவை தான் நினைக்கிறேன். ஏன்னா நிறைய விஷயங்கள் வந்து பிரம்ம முகூர்த்த நேரத்தை பற்றி நம்ம வந்து இந்த வீடியோவில் வந்து பார்த்துருக்கோம். காலையில் பூஜை வேலைகள்லாம் முடிச்சுட்டு சமையல் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் நேற்று வந்து ஞாயிற்றுக்கிழமை வந்து சந்தைக்கு போயிட்டு வந்தேன். கொஞ்சம் வெஜிடபிள்ஸ்லாம் நிறையா இருந்தது. வாழைக்காய் வந்து கொஞ்சம் களி மாதிரிக்கு வந்து செஞ்சு விட்டுட்டு அப்புறம் வெஜிடபிள் குருமா வந்து காலிஃப்ளவர் பட்டாணி எல்லாமே போட்டு வந்து செய்ய ஆரம்பித்தேன். இந்த வாழைக்காய் ஃப்ரை வந்து நான் ரொம்ப நல்லாயிருக்கும். ரசம் சாதம், தயிர் சாதம் இந்த மாதிரி எல்லாத்தையுமே வந்து சாப்பிட்லாம். இதுக்கு வந்து வாழைக்காய் வந்து நல்லா நல்லா பொடிசாக வந்து கட் பண்ணி வச்சுட்டு தண்ணியில் வந்து நல்லா போட்டு அலசிக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு நல்லா வந்து எண்ணெயில் வதக்கிக்கணும். அதன் பிறகு தேவையான அளவுக்கு மஞ்சத்தூள் போட்டு லைட்டாக வந்து தண்ணி, ஏன்னா நம்ம இந்த அந்த வாழைக்காய் வதக்கும் போது வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் அடி பிடிக்கும். அதனால் தேவையான அளவுக்கு நல்லா தண்ணி போட்டு விட்டுட்டு நல்லா வந்து ஒரு கொதி கொதி வந்ததோட முக்கால் பதத்துக்கு வந்து அந்த வாழைக்காய் வந்து நல்லா வந்து வெந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் வந்து பார்த்திங்கன்னா நம்ம வந்து அதில் கொஞ்சம் பூண்டு, மிளகு, ஜீரகம், பச்சை மிளகாய், கருவேப்பிலை எல்லாமே நல்லா வந்து நல்லா சாஃப்டாக வந்து மிக்சியில் போட்டு அரைச்சிக்கோங்க. அரைச்சிக்கிட்டு கொஞ்சம் எண்ணெய் விட்டு அந்த அரைச்சி இந்த பொருட்களையும் போட்டு வாழைக்காய் இருக்கு இல்லையா அதையுமே போட்டு விட்டு நல்லா கிண்டி விட்டுட்டு தேவையான அளவுக்கு வந்து தேங்காய் பூ வந்து போட்டு உப்பு போட்டு இறக்கணும்னா சூப்பராக வந்து அந்த வாழைக்காய் களி வந்து ரெடி ஆயிரும். அதன் கூடவே வந்து பார்த்திங்கன்னா வெஜிடபிள் குருமாவும் கொஞ்சம் வந்து செஞ்சு விட்டுட்டேன். இன்றைக்கி வந்து பாப்பா வந்து ரொம்ப நாளாச்சு காலிஃப்ளவர் வந்து அந்த குருமா வந்து செஞ்சு கொடுங்கம்மான்னு சொல்லி கேட்டிருந்தாங்க. அவங்களுக்காக இன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் குருமா மாதிரியே வந்து வச்சு விட்டுட்டேன். ரொம்ப நல்லாயிருக்கும் இதுவுமே. இதுக்கு வந்து பார்த்திங்கன்னா வெங்காயம், தக்காளி, நம்ம தேவையான காய்கறிகள்லாம் போட்டு நல்லா எண்ணெயில் வதக்கி விட்டுட்டு அதன் கூட கொஞ்சம் மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், அதன் பிறகு ஜீரகத்தூள், கரம் மசாலா கொஞ்சம் வந்து எக்ஸ்ட்ரா நம்ம தேவையான அளவுக்கு அந்த வாசத்துக்காக வந்து நம்ம போட்டுக்கலாம். அதையும் போட்டு நல்லா வதக்கி விட்டுட்டு அதில் கூட வந்து வெஜிடபிள்ஸ் வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சம் உருளைக்கிழங்கு, பட்டாணிலாம் நல்லா குக்கரில் ஒரு 2 விசில் போட்டு அதுவுமே எடுத்து வச்சுட்டு நல்லா போட்டு கடைசியில் வந்து ஒரு கிண்டு விட்டுட்டோம்னா தேங்காய் பால் வந்து கொஞ்சம் கட்டியாக வந்து தேவையான அளவுக்கு வந்து எடுத்துக்கணும். இப்போ எடுத்துகிட்டு பார்த்திங்கன்னா ஒரு மேலே வந்து கொஞ்சம் புதினா, கொத்தமல்லி ஏதாவது கிடச்சுன்னா வாசனையான பொருட்கள், கருவேப்பிலை கொஞ்சம் கிடச்சா கூட போட்டு நல்லா வந்து கிண்டி விட்டுட்டு ஒரு 2 விசில் போட்டோம்னா சூப்பராக வந்து பார்த்திங்கன்னா காலிஃப்ளவர் வந்து வெந்துடும். ஒரு விசிலே அதிகபட்சமான போதுமான அளவுக்கு தான். அதுக்கு மேலே வந்து வைக்க வேணாம். ஏன்னா காலிஃப்ளவர் வந்து ரொம்ப கரைஞ்சி போச்சுன்னா சாப்பிட்றதுக்கு வந்து நல்லா இருக்காது. பாப்பாவுக்குமே வந்து இன்றைக்கி வந்து சாதம் வந்து எடுத்து வச்சுட்டேன். ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். லஞ்சு பாக்ஸ் வந்து கொடுத்து விட்டேன். அது வந்து பார்த்திங்கன்னா அவங்க ஸ்கூலில் வந்து ஃப்ரெண்டுக்கிட்ட யார்கிட்டயா லஞ்சு பாக்ஸ் வந்து கொடுத்துட்டாங்களாம். அது டிஃபன் பாக்ஸ் இந்த சில்வரில் இருக்கும். அதன் பிறகு இது பார்த்திங்கன்னா ஒரு சின்ன டப்பா மாதிரி இருந்தது, அதில் வந்து வச்சு விட்டேன். வாழைக்காய் கூட்டும், வாழைக்காய் களி கூட்டு, அப்புறம் வந்து வெஜிடபிள் குருமா வந்து பாப்பாவுக்கு வந்து லஞ்சுக்கு வந்து ரெடி பண்ணி கொடுத்து விட்டுட்டேன். காலை வேலைகள் எல்லாமே முடிச்சுட்டு வந்து பார்த்திங்கன்னா கோவிலுக்குமே வந்து போயிட்டு வந்தாச்சு. கொஞ்சம் வேலையில் வந்து ஒர்க் இருந்தது, அதுவுமே பார்த்துட்டு வந்துட்டேன். இன்றைக்கி வீடியோ விலாக் அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ். வீடியோ பிடிச்சிருக்குன்னு நம்புகிறேன். பிடிச்சிருந்துச்சின்னா சேனலை வந்து மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உங்களுடைய கமெண்ட்ஸ் எதுவாக இருந்தாலும் எனக்கு வந்து சொல்லுங்கள். அப்போ தான் இன்னும் நான் நிறைய வீடியோக்கள்லாம் போடுறதுக்கு எனக்கு மோட்டிவேஷனலாக இருக்கும். மறக்காமல் லைக் பண்ணிவிட்டு ஹைப்புங்கிற பாயிண்ட்டை வந்து கொடுங்க. யாருக்காவது இந்த வீடியோ வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும் இல்லையா, பிரம்ம முகூர்த்தம் செய்கிறவங்களுக்கு வந்து ஹெல்ப்ஃபுல்லாக இருக்கும். தொடர்ந்து வந்து நல்ல நல்ல விஷயங்கள் வந்து என்னுடைய சேனலில் வந்து எனக்கு தெரிஞ்ச விதமாக நான் வந்து போடுறேன். இதில் நிறை குறைகள் எது இருந்தாலும் வந்து நீங்கள் கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். சொல்லும் பொழுது அதை வந்து நான் நிறைய விஷயங்கள் வந்து மாற்றிக்கிறேன். இது வந்து பார்த்திங்கன்னா நம்ம வீட்டு பக்கத்தில் இருக்கிற ஒரு நீரோடை. நன்றி.